வெள்ளையங்கிரி கிளம்பியாச்சு.
வெள்ளையங்கிரின்னு சொன்னோன்னே ஒரு பயங்கர எதிர்பார்ப்பும் அதே அளவு பயமும் உள்ளுக்குள்ளே இருந்தாலும் அதெல்லாம் மூட்டை கட்டி வச்சு கிளம்பியாச்சு. நாங்கள் சிவகங்கையிலேருந்து டேரெக்டாக கோயம்புத்தூர் பஸ் நைட்டு ஒம்பதரைக்கு இருக்குது. அதில் ஏறி காந்திபுரத்துக்கு கரெக்டாக ஒரு நாலு மணிக்கெலாம் போயிட்டோம். அங்கேருந்து பார்த்தா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அடுத்து இங்கே வெள்ளையங்கிரி போகிறதுக்கு பஸ்ஸே இல்லை. அதுக்கப்புறம் பஸ்ஸு வந்து ஒரு ஆறு மணிக்கெலாம் இங்கே வெள்ளையங்கிரி அடிவாரத்துக்கு போயாச்சு.
ஒரு வழியாக அடிவாரத்துக்கு வந்தாச்சு. இன்னும் யாரும் குளிக்கல. பட்டானா பழமா போட்டான். மலை ஏறி மலையில் ஒரு இது இருக்குன்றக்காக அதில் தான் குளிக்க போகிறோம்.
வா, விநாயகரை கும்பிட்டு போவோம்.
அடிவாரத்துக்கு வந்ததுக்குமே நம்ம குளிக்க பாத்ரூம் போக எல்லாத்துக்குமே ஃப்ரீ டாய்லெட் எல்லாமே இருக்கும். அது போக எனி டைம் அடிவாரத்தில் அன்னதானம் நடந்துக்கிட்டே இருக்கும். அன்னதானத்தில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, அன்னதானம் எல்லா டிஷ்ஷுமே வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. அதுதான் இங்கே காலையிலே பொங்கலும் சாம்பாரும் செம்ம டேஸ்ட்டில் இருந்துச்சு.
அன்னதானம் கோயிங் ஆன்.
மலை ஏற ஸ்டார்ட் பண்ணும்போதே நம்ம அந்த கம்பு வாங்கணுமா இல்லையான்னு எல்லாத்துக்கும் ஒரு டவுட் இருக்கும். நம்ம கம்பு விலைக்கு வாங்கிட்டும் போகலாம். அது போக இல்லாட்டினா நம்ம ஏற ஆரம்பிக்கும் போதே எல்லா ரெண்டு சைடுமே கம்பு போட்டிருப்பாங்க. ஏறிட்டு வந்தவங்க எல்லோரும் போட்டிருப்பாங்க. அதில் நம்ம
வா கம்பு சர்ச்சிங்.
கரெக்டாக நாங்கள் ஒரு ஆறு ஐம்பதுக்கெலாம் ஏற ஆரம்பித்தோம்.
ஃபஸ்ட் டைமாக வெள்ளையங்கிரி மலை ஏறுறோம்.
மொத்தம் ஏழு மலை இருக்குன்னு சொன்னாங்க. அந்த ஏழு மலையும் எப்போ வரும் எப்போ வரும்ன்ற கேட்டுக்கிட்டே ஏறினது ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருந்துச்சு.
மொத மலை ஏறியாச்சு. பிள்ளையார் கோயிலும் வந்தாச்சு. கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆயிருக்கு மொத மலை. மூணாவது மலை வந்து விட்டாச்சு. ஆமாம், எனர்ஜி ஏற்றிக்கிருக்காரு.
ம், போட்டு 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 அனுப்பிடு.
அவன் இன்னும் ஏழு மலை ஏறணுமா?
எத்தனை மலை இது? இது வந்து ஓம் நம இது வந்து சிவனோட விபூதி.
மூணாவதா? மூணு போயிருமா? விபூதியை தலையில பூசாம வாயில போடுறிய. ஈசா சிலை இங்கேருந்து பார்த்தா கரெக்டாக தெரியுது.
போட்டுடு போட்டுடு போட்டுடு.
ஆ,
போ.
ஃபஸ்ட் டைமாக மலை ஏறுறவங்க எந்த ஒரு அவசரமும் இல்லாமல் பொறுமையாக ஏறினா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நாங்கள் அப்படி தான் ஏறினோம்.
பேக் கேம்பில் நல்லா இருக்காதுன்னு நான் வந்ததுலேருந்து செல்ஃபியாக எடுத்துக்கிறேன்.
நாலாவது மலையை கடந்து விட்டோம்.
மொதல் அஞ்சு மலை வர வரிசையாக கடையெல்லாம் இருக்கும். அதனால் நம்ம என்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிக்கலாம். இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட் டைம் போகிறப்ப தண்ணி ஒரு ஆளுக்கு எப்படியும் குறைஞ்சது ஒரு மூணு லிட்டர் நாலு லிட்டராக தண்ணி கொண்டு போகணும். ஏன்னா ஓவர் வெயிட் இருந்தாலும் தூக்கிட்டு போக முடியாது, அதுவும் சிரமமாக இருக்கும். எல்லா கடைகள்லையுமே மோர், ஜூஸு, அது போக லெமன் ஜூஸு, அது போக தண்ணி ஒரு சில கடையில் இருக்கும். முப்பது ரூபா கொடுத்தோம்னா ஒரு லிட்டர் கேனில் ஃபில் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால் அளவாக ஒரு மூணு லிட்டர் தண்ணியும் நம்ம போட்டுக்கிற ஒரு ட்ரெஸ்ஸும் இது மட்டும் கொண்டு வந்தால் போதும். சாப்பிட்றதுக்கு ஃப்ரூட்ஸ் கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டால், இல்லை சாப்பாடே கட்டி ஒரு சில பேர்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. நாங்கள் வந்து கொஞ்சோண்டு பழங்கள் மட்டும் கொண்டு போயிருந்தோம்.
இந்த இருக்குல்ல, இதுதான் ஈசா கோயில். ஜூம் பண்ணுறேன் தெரியும். அந்த இருக்கார் ஐயா.
நாங்கள் கரெக்டாக ஒரு ஆறு ஐம்பதுக்கெலாம் ஏற ஆரம்பித்து மேலே அங்கே ஏழாவது மலை வந்து கரெக்டாக ஒரு பன்னெண்டு ஐம்பதுக்கெலாம் போயிட்டோம். ஒரு மணிக்கெலாம் சாமி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால் பொறுமையாக ஏறி நாங்கள் கரெக்டாக ஒரு ஆறு மணி நேரத்தில் மலை ஏறிட்டோம். இறங்குறதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஆச்சு.
அஞ்சாவது மலை வந்துட்டோம்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா.
அஞ்சாவது மலை கிராஸ் பண்ணி கொஞ்சம் தூரம் நடந்தாலே சொனைன்னு சொல்கிற ஒரு குளிக்கிற இடம் ஒன்று வரும். சின்ன குளம் மாதிரி இருக்கும். அதில் தான் எல்லோரும் முங்கி முங்கி குளிப்பாங்க. நம்ம இவ்வளோ தூரம் நடந்து வந்து அந்த டயர்டெல்லாம் அந்த சொனையில் குளித்த உடனே ரிலீஃப் ஆகிரும். அந்தளவு அந்த சொனை வந்து கூலிங்காகவும் ரொம்ப சில்னஸாகவும் இருக்கும். சூப்பராக இருந்துச்சு அதில் குளித்தது. அதை குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ஏறாப்புல தான் நம்மளுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். அதனால் எவ்வளோ தான் டயர்டானாலும் அந்த இடத்துல வந்து குளிக்காமல் மட்டும் போயிடாதீங்க.
கோயில் மலையை பார்த்தாச்சு. அந்த தெரியுதுல, அதே கோயில் மலை. சுற்றி சில்லு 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 சில்லுன்னு காத்தடிக்குது. அங்கே ஏறி இருக்கா தெரியுறாங்களா பொடியா?
அப்பன் திருவருள் கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, ஆடிய பாதனே அம்பலவா.
ஒரு வழியாக ஏழாவது மலை வந்துட்டு ஐயா இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. நம்ம என்னதான் கஷ்டப்பட்டு நடந்து வந்திருந்தாலும் அவர் இருக்கிற இடத்துக்கு வந்தோன்னு ஒரு சந்தோஷம் வரும். அவரை பார்க்க போகிறோன்ற ஒரு ஆர்வமும் இருக்கும். நாங்கள் அங்கேருந்து வரும்போது பூ, தாமரை பூ, வில்லுவ இலை எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தோம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
நாங்கள் ஒரு மணிக்கெலாம் சாமி பார்த்துட்டு அங்கேயே கொஞ்சம் நேரம் படுத்துட்டு சாயந்தரம் இறங்கலாம்னு ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். பார்த்தா அங்கே வந்து படுத்துருக்கும்போது ச காற்று கொஞ்சம் நஞ்ச காற்று, சரியான காற்று, ரொம்ப கூலிங்காக வேறு அடித்தனால அங்கே படுக்கவே முடியல. அதனால் ஒரு ரெண்டு ரெண்டரைக்கெலாம் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு ரெண்டரைக்கெலாம் இறங்க ஆரம்பித்து இங்கே கீழே வர ஒரு ஒம்பது ஒம்பதரை ஆயிடுச்சு. ஒரு ஏழு எட்டு மணி நேரம் குறையாம ஆயிடுச்சு கீழே இறங்குறதுக்கு. அதனால் நாங்கள் இறங்கும் போதே பாதி இருட்டில் தான் இறங்கினோம். ஃபஸ்ட் டைம் ஏறும்போது எங்களுக்கு வந்து வெயில் ஒன்றும் அந்தளவு பெருசாலாம் தெரில, ஏறும்போதும் சரி இறங்கும்போதும் சரி. ஆனால் நாங்கள் நைட்டு இறங்கும் போதே அதிகப்படியான பக்தர்கள் வந்து மேலே ஏற ஆரம்பித்தாங்க. நைட்டில் தான் அதிகமாகவே ஏறுறாங்க லைட் அடிச்சுக்கிட்டு. ஒரு வழியாக அடிவாரத்துக்கு வந்தோன்னா அன்றைக்கி சனி பிரதோஷம்னால கொஞ்சம் நல்ல விசேஷமாக இருந்துச்சு. ஒயிலாட்டம், கும்மி, அது போக காவடி எடுத்தவங்களாம் டான்ஸ் ஆடினாங்க. அதெல்லாம் பார்க்கவே நல்ல சூப்பராக இருந்துச்சு. நைட்டு அப்புறம் அன்னதானத்தில் தயிர் சோறு தயிர் சோறு தக்காளி சோறு, அதுக்கப்புறம் அது போக உப்புமா போட்டாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு. எல்லாமே சாப்பிட்டுட்டு நாங்கள் ஒரு பன்னெண்டு மணிக்கு பதினோரு மணிக்கெலாம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
இப்போ இங்கே ஒரு தடவையாவது வந்துட்டு போங்க, ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும் உங்களுக்கு.